வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உண்மையாக சொல்கிறேன் பாருங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை இருந்தாலும் நான் காலையில் வர சொல்லும் பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நான் வரேன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி குடும்பமே பார்த்து பாருங்க, தஞ்சாவூரில் வண்டி கிடையாதுங்க, எங்கிட்ட தான் சரவணன் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு தஞ்சாவூர்லேருந்து குடும்பமே வந்துச்சு பாருங்க. இவர் பார்த்தீங்கன்னாக்கா அப்பா, இவங்க அம்மா, ஒரு 2 பிள்ளைங்க, அவர் பார்த்தீங்கன்னா மருமகள், மருமக பொண்ணு, அவங்க ஒரு புள்ள, பேரன்.
மருமக, பொண்ணு.
இப்போ எவ்வளோ சந்தோஷம் பார்த்தீங்கன்னா, இதான் கூட்டு குடும்பமாக இருக்காங்க. அவங்க அழகாக வந்து பார்த்து பேசிட்டுட்டாங்க. நல்லா இருக்கணும், மனசார வாழ்த்தணும். வேறு எவ்வளோ பேர் கோடியா கோடி. ரொம்ப நன்றிங்க ஐயா. இரு இரு, வாங்க. இந்தாங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க. இந்தாங்க,
சொல்லுங்கம்மா.
சொல்லுங்க, எங்கேருந்து வர?
நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து வரோங்க. அண்ணன் வீடியோ 3 வருஷமாக பார்த்துட்ருக்கோம். அண்ணன்ட்ட தான் வண்டி எடுக்கணும்னு ஒரே குறிக்கோளோடு இருந்தோம். வந்து எடுத்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரைட் ரைட். ஆனால் சொல்லுண்ணா, நீங்கள் சொல்லலாம், நீ தானே மெயின். சொல்லுண்ணா, எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
ஆ நாங்கள் வந்து திருவையாறு பக்கத்தில் திருப்பந்தூர்லேருந்து வரோங்க. குடும்பமாக ஃபேமிலியாக பார்த்தா அண்ணன் 3 வருஷமாக வீடியோ பார்த்துட்ருக்கோம். நல்லபடியாக இருக்குது, நல்லபடியாக செய்கிறாரு, நல்லபடியாக செஞ்சு கொடுக்குறாரு.
எல்லாம் எஃப்சிலாம் கரலுக்கு தானா?
எல்லாம் கரண்டில் இருக்குது.
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரலுது.
எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாம் பொல்யூஷன் எல்லாமே கரண்டில் இருக்குது.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
சந்தோஷம்.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
எல்லாம் வரலாண்ணே, எல்லாம் வரலாம்.
உங்கள் தஞ்சாவூர்ல எல்லாம் இட்டுன்னு வருவீங்களா?
இழுத்து வரடா, கண்டிப்பாக இழுத்து வரடா.
இட்டுங்களா?
நிறையா சவாரி போவாங்க.
இந்த வண்டியை வந்து இந்த வண்டியை வாங்குறதுக்கு முழுக்க முழுக்க காரணம்னா எங்கள் அக்கா தான். அழகாக பேச சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க அக்கா, நீ சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க.
சொல்லு சொல்லு.
தஞ்சாவூர்லேருந்து வரோங்க நாங்கள்.
நான் சிரிப்பாரு எங்கள் அக்கா, சொல்லுங்க.
3 வருஷமாக வீடியோ பார்த்துட்ருக்கோம். எங்களுக்கு பிடிச்சிருக்கு, இங்கே வந்து எடுத்திருக்கோம்.
ரைட் ரைட் ரைட்டுங்க. அக்கா எங்கே கோயில் போயிருந்தீங்களா நீங்கள்?
ஆமாண்ணே, திருவண்ணாமலை
திருவண்ணாமலை திருவண்ணாமலை போயிட்டு
திருவண்ணாமலை போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம்.
வந்தீங்களா? திருவண்ணாமலை போயிட்டு எங்கள் அப்பா தான் மொத மொத வண்டி வந்து பார்த்தாரு.
ஆமாண்ணே.
சொல்லலாம், எங்கே தர இது பாருங்க, இருங்க இருக்கு.
நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து வரோங்க.
ம்
3 வருஷமாக இங்கே வண்டி எடுக்கணுன்ட்டு ஐடியாவில் இருந்துக்கிட்டு இருந்தோம்.
ரைட் ரைட்டு
இங்கே வந்து பார்த்தோம், பிடிச்சிருந்துச்சி, எடுத்துட்டேன். நல்லா திருப்தியாக இருக்குங்க.
ரைட் ரைட்டுங்க. எல்லாம் வரலாம், அவ்வளோதான்.
எல்லாம் வரலாங்க. நாங்களும் எல்லாத்தையும் சொல்லி அனுப்பி வைக்கிறோங்க.
Right right. அண்ணன் கல்யாணம் ஆயிடுச்சாண்ணா?
இல்லை இல்லை,
இந்த சேனலை கமெண்ட் பண்ணி சார்.
எனக்கு 73 வயசு ஆகுதுங்க.
அதான் இல்லை, நான் கல்யாணம் ஆகாத. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அப்படி நான் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் வாங்க, அப்படின்னு இல்லைங்க. பாருங்க, தஞ்சாவூர் போது பாருங்க, ஒரு குடும்பமே வந்து எடுத்து போகிறான் பாருங்க, சூப்பராக பாருங்க. கும்பலாக குடும்பத்தோடு வந்து இந்த இவர் எல்லாமே வந்துக்கிறாங்க பாருங்க.
நாங்கள் இன்னொரு கார் வாங்க வருவோம்.
எங்கண்ணா வரீங்க? நான் சொல்லுங்க. இன்னொரு கார்.
கண்டிப்பாக வாங்க வருவோம். ஒரு பொண்ணுக்கு கல்யாணம், ஒரு கார் வாங்கி கொடுக்கணும்.
ரைட் ரைட், எடுத்துலாம் வாங்க.
ஒரு 2 ரூபா 2000 ரூபாயில்
வாங்க, எடுத்துலாம் வாங்க, எடுத்துலாம்.
ஊரில் போய் எல்லாம் மட்டும் வந்துடும்.
சரி சரி, வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
கண்டிப்பாக வருவோம்.
சரி சரி சரி. அடுத்து இந்த டாடா சுமோ சேல்ஸ் ஆயிடுச்சு. நிறைய வண்டி போயினே இது பாருங்கள். திருப்பூர் போது பாருங்கள், சூப்பரான வண்டி. அடுத்து இந்த வண்டி கிளம்ப போகுது பாருங்கள். அடுத்த வண்டி கோயம்புத்தூர் போகுது பாருங்கள், சூப்பரான வண்டி. அதை நான் 10 ரூபா போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. இந்த ஒரு 2 நாளைக்கு முன்ன நம்ம ஐயப்ப பக்தர் வந்து வண்டி எடுத்து போனான் தெரியுங்களா? அந்த ஊருக்கார் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இவர் வந்து எடுக்கிறாரு. இவரும் பாய் சார் 3 வருஷமாக என் வீடியோ பார்க்குறாரு. நான் பாய் சார் சொல்கிறத விட மாமன் தான் கூப்பிடுவேன்,
அப்பா அடி அல்ஹம்துலில்லாஹ்.
மாமு. அதனால் ரொம்ப சூப்பராக தங்கமாக பேசி இந்த வண்டி சேண்ட்ரோ நிறைய பேருக்கு லக்கு இருந்தது, யாருக்கும் லக்கு கிடைக்கல.
ஆண்டவா.
நம்ம மாமுக்கு நல்லா லக்கு அடிச்சிச்சு. மாமு வந்து பார்த்தீங்கன்னா செங்கல் என்ன ஊர் மாமா?
திருக்கழுக்குன்றம், திருவண்ணம் பக்கத்தில் பேரம்பாக்கம், கல்பாக்கம்,
திருக்கழுக்குன்றம் பேரம்பாக்கம் அங்கேருந்து வந்துக்கிறாரு. மாமா எங்கே தர சொல்லு மாமா, நம்ம சொல்லு மாமா எங்கே தர சொல்லு.
பேரம்பாக்கம், திருக்கோன்றம் பக்கத்தில் பேரம்பாக்கம் கிராமத்துலேருந்து வரோம்.
ம்
வண்டியை சரவணன் கிட்ட வந்தேன், வண்டியை பார்த்தேன், எனக்கு இந்த வண்டி பிடிச்சது. பேசி ஏறக்குறைய பேசி ரெடி பண்ணி எனக்கு கொடுத்தாரு, ரெக்கி கொடுத்தாரு.
ஏறக்குறையில ரொம்ப இறக்கி
சந்தோஷம்.
எல்லாம் வர வண்டி வாங்கிறதுக்கா?
ஆ வரலாம், எல்லாம் யார் வேணாலும் வரலாம்,
நம்பி.
நம்பி வண்டி எப்படி மாமா?
நம்பி வரலாம்.
நல்லா இது மாமா, உனக்கு பிடிச்சிக்குது.
எனக்கு பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு.
அப்போ எனக்கு பிடிக்கலையா?
எனக்கு
எனக்கு பிடிச்சதால உனக்கு எடுத்து கொடுத்தேன். நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். சொன்னா நீ எங்கே தர சொன்னா, என்ன ஊர் வரேன்னு சொன்னா, என்ன ஊருன்னு சொன்னா சரி நல்லா இருக்கும்.
இல்லை, நான் சொல்லிட்டேன்ல,
ஏன்னாக்கா வண்டி அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து எடுத்து கொடுத்தேன். வாங்க, என் பொறுப்பை விட்டார் சரணா, நீ எடுத்துக்குண்டாடின்ட்டு ஒரே பணத்தை கண்ணில் காமிச்சார். கண்ணில் காமிச்சியா பணத்தை?
ஆ கண்ணில் காட்டு.
ஆ இப்போ இந்த வண்டி யாருக்கு வாங்கிக்கிறீங்க?
டேபிள் மேலே வச்சோம்.
இதா பையனுக்கு வாங்கிக்கிறது.
பையனுக்காக வேண்டி,
இப்போ யார் வாங்குது? இதா பையன் வாங்குறதா?
பையன்தான் வாங்கணும்.
வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்கள், மான்சா ஒயிட் கலர் போட்டிருந்தேன், சேல்ஸ் ஆயிடுச்சு. ஐயா யாருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னே இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவர் பேரே மான்சா. ஏன்னா மான்சா பிரியர் இவர். இதோட எங்கிட்ட இருக்கிற 3வது வண்டி எடுக்கிறாரு. 1.5 வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்தார். வந்து பேசி ஒரு வண்டி எடுத்துட்டாரு. அந்த வண்டி இருக்குது. இவர் மான்சா தான் பிரியமே. நான் சொல்லுவார் எங்கே இருந்தாலும் இவர் சொல்லுவார். சொல்லுங்க ஐயா.
ஐயா, நான் மெட்ராஸ்லேருந்து வரேன். ரெண்டு வண்டி எடுத்துட்டேன். மூணாவது வண்டி. வண்டி வந்து நல்லா திருப்தியாக இருக்குது, செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இன்ஜின் வந்து 100க்கு 599% இன்னும் சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
599 599
599 ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நான் இந்த ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வண்டி எடுத்தது இது வரைக்கும் 10 நிமிஷம் செலவு இல்லாத ஓட்டின்னு இருக்கிறேன்.
அஞ்சாயிரத்து.
இப்போ அந்த வண்டியோடு தான் வந்திருக்கேன். இப்போ நான் அது வந்து ரெண்டாவது வண்டி, மூணாவது வண்டி இது எடுத்துன்னு போயிருக்கேன். அதே மாதிரி இதே வண்டியோட செலவு இல்லாமல் வருவேன், கண்டிப்பாக வருவேன். அந்தளவுக்கு வண்டி வந்து எனக்கு நல்லா திருப்தியாக இருக்குது.
ரைட்
வந்து நான் மெட்ராஸில் கூட எடுக்காத நான் இங்கே வந்து எடுக்கிறேன்னா எனக்கு வந்து ஒரு நல்ல நண்பர் இருக்குது. சரவணன் வந்து ரொம்ப நல்ல நண்பர். எல்லாரும் வாங்க எடுங்க, திருப்தியாக பண்ணித்தராரு. இங்கேருந்து போனால் இந்த வண்டி வந்து இந்த ரேட்டுக்கு எடுத்தியான்னு கேட்பாங்க. கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த வண்டி இந்த ரேட்டுக்கு எடுத்தியான்னு கேட்பாங்க. கண்டிப்பாக நல்லா திருப்தியாக இருக்குது ஐயா. அதெல்லாம் வேறு மெக்கானிக் வேறு இட்டுன்னு வந்தேன். மெக்கானிக்காக 100% 500 599% சொல்லிட்டாரு ஐயா. அப்புறம் ஐயா சொல்லுங்கள் ஐயா.
ரைட் ஐயா, ரொம்ப தங்கமாக நான் பார்த்துட்டு, ஏன்னா இந்த ஒரு வீடியோ போட்ட ஷார்ட்ஸ் வீடியோவில் கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் பேர் இந்த வீடியோ பார்த்துருக்காங்க. ஷார்ட்ஸ் வீடியோ இதுக்கு முன்னே ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னே இந்த வீடியோ பரபரப்பாக போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப தங்கமான மனசு இவர். அதாவது மான்சாக்கு மட்டும் ஸ்பெஷலிஸ்ட்டு ஐயா. இது எவ்வளோ மைலேஜ் வருங்க ஆக்சுவலி நீங்கள் வச்சுருந்தீங்க?
வண்டி வந்து 20லேருந்து 22 வரும் ஐயா.
25.
மான்சா வண்டி வந்து அந்த வண்டி தெரிஞ்சவன் மட்டும்தான் அந்த வண்டியை வாங்குவான். அதுக்கு வந்து ரீவேல்யூ இல்லை ரீவேல்யூ இல்லைன்னு சொல்லுவான் எல்லாம். ஆனால் அந்த வண்டி ஓட்டினவன் மட்டும்தான் அந்த வண்டி வாங்குவாங்க. நல்ல சூப்பர் வண்டி ஐயா.
கோட்டா செடி தான் இல்லை?
ஆமாம், சீலோ மாதிரி இருக்கும்ப்பா. அப்போ 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்த சீலோ, ஓப்பல் கோர்சா, சீலோ, கேண்டசான்னு ஒரு வண்டி இருந்தது. அதே வண்டி மாதிரி இது இருக்கும் ஐயா. அது அந்த கேண்டசா வந்து வண்டி ஓட்டும் போது நம்ம கப்பலில் போகிற மாதிரியே இருக்கும்.
ம்
எப்படி கேண்டசா வந்து 96ல் வந்தது, 96 95ல் அந்த வண்டியில் போகும்போது கப்பலில் போகிற மாதிரியே இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டி மேன்சா வந்து கப்பலில் போகிற மாதிரியே இருக்கும். எனக்கு வந்து கப்பலில் போகிற வண்டி ஓணுன்னு சொல்லிட்டு இந்த கப்பல் கணேசன், இந்த கப்பல் சரவணங்கிட்ட வந்து எடுக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை.
ரைட் பாருங்க, மெக்கானிக் தான் இருக்கிறார். எங்கே சொல்லு, எங்கே தரேன் சொல்லுங்க.
நாங்கள் சென்னையிலேருந்து வரோங்க. நாங்கள் அந்த வண்டி அண்ணன் வந்து என்னை செக் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தார். அங்கேருந்து வண்டி வந்து செக் பண்ணி பார்த்ததுல வண்டி எல்லாம் தரமாக சுத்தமாக ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. வண்டி எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. நானாவோ இங்கே வந்து பார்க்க சொல்ல இல்லை எதனா ஒரு குறை இருக்குன்னு பார்த்தேன். இதில் எந்த ஒரு குறையும் இல்லை. நல்ல தெளிவாக வச்சுருக்காங்க வண்டி. வண்டி இந்தமாதிரி தெளிவாக கொடுக்குறதுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் டைம் நானே வந்து இன்னொரு கஸ்டமருங்களை இட்டுன்னு வந்து நானே வண்டி எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
சூப்பர் சூப்பர் ஐயா இருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ணன் பேர் காளிதாஸ். மனசார வாழ்த்துங்க அண்ணனை.
சரி, சூப்பர் ஐயா, சூப்பர் ஐயா.
அண்ணா, அண்ணன் என்ன வேலை செய்யணும் அது மட்டும் சொல்லுண்ணா.
ஐயா நம்ம வந்து இடம் வியாபாரம் பண்ணின்னு ஃப்ளாட் சேல்ஸு மெயினாக அதான் ஐயா.
மெயினாக அது பர்பஸ் அதுக்கு
அதுக்காக தான் ஐயா இந்த வண்டி வாங்குனேன் நம்ம.
மெயினா மைலேஜ் கொடுக்குது, லாங் எடுத்து மட்டும்
ஆமாம் ஐயா. மைலேஜ் கொடுக்குது, நாங்குக்கு உடம்பு வலிக்காத போகலாம் ஐயா. பேக் பெயின் வராத உக்காந்து போகலாம்.
இவர் மெயின் என்னன்னாக்கா, இவர் வந்து வண்டி ஓனிச்சுக்கிறதில்ல. அந்த கஸ்டமருக்கு எடுத்துமே அந்த ஃப்ளாட்டை காட்டுறதுக்கோசம் இவர் ஃப்ரீயாக இவர் டீசல் போட்டு எல்லாம் இட்டுமே காமிச்சு வியாபாரம் பண்ணுறாரு. என்ன மாதிரி லோ பட்ஜெட்டில் நல்ல வாழ்த்துக்கள் ஐயா. என்ன மாதிரி லோ பட்ஜெட்டில் பண்ணுங்க, நல்லா இருக்கும்.
சூப்பர் ஐயா, சூப்பர் ஐயா.
சரிங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சூப்பரான மான்சா பாருங்கள், அருமையான மான்சா. இப்போ போது பாருங்கள், கஸ்டமர் வந்து 2000 ரூபாய் சொல்லி 2.25 ரூபா சொன்னாங்க. அண்ணன் வந்து 1,90,000க்கு எடுத்து போயிட்டார் பாருங்க. சூப்பராக 2012 மாடலு. அண்ணா நீங்கள் எவ்வளோக்கு வாங்கினீங்கன்னா 1,90,000மா?
ஆமாம், 1.90
ரைட்ண்ணா, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா,
வரேன் ஐயா.
வாங்க வாங்க. சார் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. இன்றைக்கி அட்டகாசமாக பாருங்கள். வெள்ளிக்கிழமை சிறப்பானதான் பண்ணிட்டு வந்தேன். அண்ணன் வந்து காலையிலேயே ஃபோன் பண்ணார், போல வந்து வண்டி பார்க்கறது வரணான்னாரு. அங்கங்கே கரெக்டாக அட்ரஸ் சொன்ன வந்து பார்த்து இந்த ஸ்கார்பியோ வந்து 2 நாளாக ஃபாலோ பண்ணியிருந்தார். ஆனால் இந்த வண்டி யாரும் குத்துறாதுன்னு சொல்லிட்டு ஈரோடுலேருந்து வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வந்து இந்த வண்டி பார்த்து பேசிட்டுட்டாங்க. யாருமே தர முடியாத ரேட்டு 12 இன்றைக்கி வாங்கினாக்கா 5 லட்ச ரூபாய் 4.75 லட்சம் விற்குது. அண்ணன் எத்தனை 3 ரூபாய்க்கு தரையான்னு கேட்டார். அப்புறம் 3.20 பண்ணி கொடுனாரு.
சரி வானான்னு சொல்லிட்டு ஒரு 5 10 முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்துட்டேன் பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலும் வளரணும். அண்ணன் எங்கேருந்து வந்தாலும் எடுத்து சொல்ல சொல்லலாம்.
அண்ணா கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வந்துக்கிறேங்க. அண்ணன் வீடியோ அடிக்கடி பார்ப்பேன். இப்போ அதெல்லாம் பரவாயில்ல, கரெக்டாக நம்ம கேட்குற ரேட்டு பண்ணி கொடுத்தாரு.
ரைட், எல்லாம் வரலாமாண்ணா? எத்தனை மணிக்கு நான் கிளம்புங்க?
தாராளமாக வரலாம்.
எங்கேருந்து நீங்கள்?
நான் நைட் 2 மணிக்கு கிளம்புனேன். நைட் 2 மணிக்கு.
இங்கே வந்து எத்தனை மணிக்கு கரெக்டாக வந்துட்டீங்க?
இங்கே வந்து இங்கே 10 மணிக்கு வந்துட்டேன் காட்பாடி. வந்துட்டு அப்புறம் அங்கேருந்து பஸ் ஏறி வந்துட்டேன்.
அழகாக பேசி ஆக மாட்டீங்க.
ஆ.
ரைட். அக்கா கூட விட்டீங்களா? அக்கா எங்கே தர சொல்லுக்கா நீ?
ஆ.
நாங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வரோங்க.
யாருக்கு வியாபாரம் பேசி முடிச்சது?
நீங்கள் தான்.
நான் எங்கே பேசுறேன், நீ தான் பேசி வச்சு. அக்கா அழகாக பேசி வியாபாரம் பண்ணிட்டாங்க சூப்பராக. நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. நீ நிறைய வண்டி போயிடுச்சுங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா சேலத்துல வந்தார். இந்த KL வண்டி வச்சு பாருங்க, லட்டு மேத்துட்டாங்க பாருங்க. நல்லா இருக்கணும். அண்ணா அருமையாக பேசி சூப்பராக பண்ணிட்டாரு. ரெண்டு பக்கம் சாதகம் இல்லாமல் அழகாக பேசி அண்ணன் எடுத்து கொடுத்துட்டாரு. அண்ணன் வந்து சேலத்தில் வந்து ப்ரெஸ்ஸில் இருக்கீங்க நீங்கள்?
பாலிமர்.
பாலிமர் தானே. சொல்ல எங்கே தர சொல்லுண்ணா.
சேலத்துல இருந்து வரோங்க. இவரோட சேனல் நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஃப்ரெண்டு வந்து வண்டி ஓட்ட பழகணும் அப்படின்னு வண்டி கேட்டுட்டு இருந்தாப்புல. யூடியூப் சேனல் இந்த மாதிரி பார்த்து சரவணன் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு வண்டி பார்த்தோம். வந்து கேட்டோம். ரேட்டு அதே ரேட்டுக்கே இப்போ நாங்கள் கேட்ட ரேட்டுக்கே கொடுத்தாரு. எடுத்து கொடுத்துட்டோம். வண்டி நல்லா இருக்குது. எல்லோரும் வந்து இங்கே வாங்கலாம், ஒன்றும் இது இல்லை.
சொல்லுண்ணா எங்கே தர சொல்கிறேன், நீ சொல்லுண்ணா எங்கே தர சொல்லுண்ணா.
சேலத்துலேருந்து வரோங்க. செந்தூர் முருகன் கார்ஸ் யூடியூப்பில் பார்த்தோம். வந்து கேஎல் வண்டி இருந்தது. நாங்கள் உடனே திருப்தியாக எடுத்துட்டோம். நல்லபடியாக ஒன்றும்
என்னென்ன ஒர்க் பண்ணுறீங்க அண்ணன் நீங்கள்?
கேபிளில் இருக்குங்க.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படின்னு போட்டுக்கலாம். அண்ணன் அழகாக சூப்பராக இதே மாதிரி. வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. அட்டகாசமாக டாடா சும்மா சேல்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. அருமையான வண்டி பாருங்க. இவர் வந்து ஒரு நேற்று வந்து போனார், வந்து பார்த்துட்டு நீ இந்த வண்டி எடுன்னு சொல்லிட்டு பணத்தை ரெடி பண்ணி எடுத்துன்னு இருப்பாரு. எங்கேருந்து வந்தால் எடுத்துன்னு சொல்ல பாருங்க. சொல்லு எங்கே தர சொல்லுமா.
நாங்கள் நெமிலிலேருந்து வரோம். 2-3 டைம் வந்து போனோம், செட் ஆகலை. இந்த வாட்டி வந்தோம், அண்ணனை பார்த்தோம். ஏதோ முடிஞ்ச அளவுக்கு அவர் எங்களுக்கு ஒத்தாசை பண்ணார். எங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்குது. அண்ணன் நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்க.
வண்டி ஓட்டி பார்த்து எப்படி வண்டியா?
இன்னும் வண்டியை ஓட்டி பார்த்தோம், நல்லா இருக்குது. எதுவும் குறை எதுவும் இல்லை, சூப்பராக இருக்குது.
சரி சொல்லுமா, எங்கே தர சொல்லுமா. சொல்லு எங்கே தர சொல்லு. சொல்லு சொல்லு எங்கே தர சொல்லு. என்ன ஊர்ல
நாங்கள் நெமிலிலேருந்து வரோம். அண்ணன் வீடியோ எப்பவுமே ஃபாலோ பண்ணே இருப்போம் வந்து. ஆனால் பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுத்தாரு. நாங்கள் வரும்போது இப்போ மகிழ்ச்சி எங்களுக்கு.
ரைட். எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
எல்லோரும் வாங்க, சந்தோஷமாக பண்ணி கொடுப்பார்.
ரைட்டு ரைட்டு. இன்ஜின் எப்படி இருக்குதா?
பக்காவாக இருக்குது, நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது.
பக்காவாக இருக்குது. ரைட் ரைட். இப்போ என்ன பண்ணுங்க, எல்லாம் இந்த வண்டியை தூக்கி சபரிமலை போகிறாங்க. நல்லா இருக்கணும், எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம். அப்படி சுற்றி.
ஒன்றரை நிமிஷம் நான் வந்துடல.